Praise the Lord. ஜெபம் என்பது தேவனை அறிந்த ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்கும் அத்தியாவசியமான ஒன்று. தேவனே இந்த பூமியில் மனிதனாக பிறந்தபோது அவங்க வந்து ஜெபம் செய்தாங்க. நமக்கு வந்து ஆண்டவர் ஜெபம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியை வந்து காட்டி சென்றாங்க. அது ஜெபத்துலேயும் குடும்ப ஜெபம் வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. குடும்ப ஜெபம் நம்ம செய்யும்போது நம்மளுடைய குடும்பத்தில் வந்து சமாதானம் உண்டாகுது. இன்றைய சூழ்நிலையில் பார்த்தா அநேக குடும்பங்களில், அதுவும் தேவனை அறிந்த விசுவாச பிள்ளைகளின் குடும்பத்தில், அப்புறம் வந்து ஊழியக்காரர்களின் குடும்பத்தில் கூட குடும்ப ஜெபம் வந்து நடைபெறதில்லை. தேவனை அறிந்த ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளின் குடும்பத்திலும் ஊழியக்காரர்களின் குடும்பத்திலும் குடும்ப ஜெபம் நடைபெறணும் அப்படிங்கிறத வந்து தேவன் விரும்புகிறார். குடும்ப ஜெபம் செய்ய ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமில் எல்லாரும் கலந்து கொண்டு அந்த ஜெபத்தில் வந்து ஜெபிக்கணும். நம்ம எந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதற்கு முன்னதாகவே நம்ம வந்து ஜெபம் பண்ண தொடங்கணும். நம்ம எப்போதும் தொடர்ந்து ஜெபிக்கிற அந்த டைமில் வந்து ஆண்டவர் வந்து வந்துடுவாங்க. அதனால் நம்ம லேட்டாக ஜெபிக்கிறது, நம்ம அந்த ஜெபம் பண்ணுற டைமிங்கை நம்ம விருப்பப்படி அப்பப்போ சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஜெபிக்கிறது, அது மாதிரி இல்லாமல் இந்த குடும்ப ஜெபம் அப்படின்னா அதற்குன்னு ஒரு பர்டிகுலர் நேரத்தை எல்லோரும் வந்து ஜெபிக்கிற மாதிரி கலந்து கொள்கிற மாதிரி ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் ரெகுலராக தொடர்ந்து வந்து குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். சின்ன பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க இருக்கக்கூடிய குடும்பத்தில் குடும்ப ஜெபம் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் ஏர்லியராக அந்த டைமை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டால் வந்து பிள்ளைகளுக்கு வந்து வசதியாக இருக்கும். லேட்டாக நம்ம சூஸ் பண்ணும்போது பிள்ளைகள் சோர்வாகவும் அவங்க வந்து தூங்கி கொண்டும் இருப்பாங்க. அதனால் ஜெபத்தில் வந்து ஒரு உற்சாகமாக ஆர்வமாக இருக்க மாட்டாங்க. அதனால் பிள்ளைகள் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு குடும்ப ஜெபம் முடிச்சுட்டு அப்புறம் அவங்க படிக்கிற காரியங்கள், ஹோம் ஒர்க் பண்ணுறது, அதை மாதிரி காரியங்கள் பண்ணாங்கன்னா அது வந்து பெட்டராக இருக்கும். அது மாதிரி புதுசாக ரட்சிக்கப்பட்டு குடும்பத்துக்குள்ளே வந்தவங்க, அப்படிப்பட்டவங்க குடும்ப ஜெபம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து தேவை. எப்படியும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஆண்டவர் ஒருத்தரையாவது வந்து ரட்சித்திருப்பாங்க. அந்த ஒருவர் வந்து மற்றவங்களெல்லாம் கைட் பண்ணி ஆண்டவருக்குள்ளே கொண்டு போகணும். குடும்ப ஜெபம் வந்து அவங்கள ஆண்டவருக்குள்ளே ஒரு ஜெபத்தில் வந்து அவங்கள வழி நடத்துறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்டு ஜெப ஆண்டவருக்குள்ளே வரும்போது அவங்க ஜெபிக்க தெரியாமல் இருப்பாங்க. அவங்கள வந்து டெய்லி அந்த குடும்ப ஜெபத்தில் ஜெபிக்க வைத்து ஜெபிக்க வைத்து அவங்கள ஆண்டவருக்குள்ளே வந்து வழிநடத்தி செல்ல முடியும். சிலர் வந்து ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருக்குள்ளே வருவாங்க, சர்ச்சுக்கெலாம் போவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு போராட்டம், ஒரு பாடு, இல்லை அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி அவங்க ஏற்றுக்கொண்டு அவங்க ஆண்டவருக்குள்ளே வந்தால் வந்தவங்களே வந்து அவங்க அவங்கக்கிட்ட ஒரு வருத்தமோ இல்லை அவங்கள விட்டு விலகியோ போகும்போது அவங்க ஆண்டவரை விட்டே விலகி போயிடுவாங்க. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து அவருக்குள்ளே பலப்பட்டு இருக்கும்போது தான் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், யார் நான் வந்து கைவிட்டுட்டு போனாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்ட காலங்கள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதை போராட்டம் வந்தாலும் சரி, ஆண்டவரை வந்து விட்டு விலகாமல் இருப்பாங்க. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த உலகம், இந்த பூமி வந்து ஒரு சோதனை கூடம். இந்த பூமியில் எல்லா மனிதர்களுக்குமே சோதனை என்பது உண்டு. இந்த சோதனையில் நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம விழித்திருந்து நம்ம ஜெபிக்கணும். நம்ம வேதத்தில் வாசிக்கும்போது ஆண்டவரே நிறைய இடத்துல வந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. வனாந்தரமான இடத்துல போய் ஜெபம் பண்ணியிருக்காங்க, மலை மேலே ஏறி உட்காந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய இடங்கள்ல வந்து ஆண்டவரே வந்து ஜெபித்திருக்கிறாங்க. யாக்கோபு ஐந்து ஏழில் நம்ம வாசிக்கும்போது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் சிறு பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளே வளர்க்கணும் அப்படின்னாலும் சரி, புதுசாக ரட்சிக்கப்பட்டவர்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்னாலும் குடும்ப ஜெபம் வந்து ரொம்ப அவசியம். ஒவ்வொரு பெற்றோருக்குமே தங்கள் பிள்ளைகளை வந்து ஆண்டவருக்குள்ளே ஜெபத்தில் நடத்துகிற பொறுப்பு இருக்குது. அதேமாரி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாச பிள்ளைக்கும் தன்னுடைய குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நாம தான் பொறுப்பு. இதுவரை குடும்ப ஜெபம் செய்யாமல் இருக்கிற குடும்பங்களில் இனி குடும்ப ஜெபம் செய்ய முயற்சி செய்யுங்க. ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. God bless you.